بسم الله الرحمن الرحيم. ولو نشاء لطمسنا على أعينهم فاستبقوا الصراط فأنى يبصرون. சூரா யாஸீனுடைய அறுபத்தி ஆறாவது வசனம். வலவு நஷாஉ, நாம் நாடியிருந்தால், லத்தமஸ்னா அலா அயுனிஹிம், அவர்களின் கண்களை நாம் நாசப்படுத்தியிருப்போம், சிதைத்திருப்போம். லத்தமஸ்னா அலா அயுனிஹிம், அவர்களுடைய கண்களை நாம் இல்லாமல் ஆக்கியிருப்போம். அப்படி இல்லாமல் ஆக்கிய பொழுது ஃபஸ்தபகு சிராத்த, பாதையிலே அவர்கள் விரைவாக வருவார்கள், செல்வார்கள். ஆனால் ஃபஅன்னா யுப்சிரூன், அவர்களால் பார்க்க இயலாது. அல்லாஹ் இந்த ஆயத்துல தொடராக மேலுள்ள ஆயத்தினுடைய தொடரோடு இந்த ஆயத்தையும் தொடர்புபடுத்தி அல்லாஹ் சொல்லுகிறான். உலகத்துல காபிர்களும் முனாஃபிக்குகளும் அவர்கள் செய்த காரியங்களோடு மறுமையில நம்மளை அவர்கள் சந்திப்பார்கள். அப்படி சந்திக்கும் போது அவர்கள் பொய் பேசுவார்கள். ஆகையினால் அவர்களுடைய நாவுகளுக்கு நாம் முத்திரையிட்டு விடுவோம். மாறாக அவர்களுடைய உடல் உறுப்புகள் பேச ஆரம்பித்துவிடும். உடல் உறுப்புகள் பேச ஆரம்பித்தால் அவைகள் உண்மையைத்தான் பேசும், அது பொய் பேசாது அப்படின்னு சொல்லி கொண்டு வந்தே வந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த ஆயத்துகள்ல அல்லாஹ் இந்த அறுபத்தி ஆறாவது வசனத்தினுடைய ஆயத்துல என்ன சொல்லுகிறான்? நாம் அவர்களுடைய கண்களை சிதைத்திருந்தால், அவர்களுக்கு கண்கள் தெரியாமல் நாம் ஆக்கியிருந்தோம் என்றால், கண்களை இல்லாமல் ஆக்கிவிட்டோம் என்று சொன்னால் அவர்கள் விரைந்து பாதையில நடப்பாங்க, ஆனா அவர்களால் பார்க்க முடியாது. விரைவாக கடந்து விடலாம் என்பதாக பாதைகளை அவர்கள் கடப்பார்கள், ஆனால் அவர்களால் கடக்க இயலாது. ஏன் அவர்களுக்கு இந்த மாதிரி ஒரு நிலைமையை நாம் ஏற்படுத்துவோம் என்பதாக சொல்லுகிறோம்? நிச்சயமாக அவர்கள் கண்கள் இருந்தும் குருடர்களாக இருந்தார்கள். உலகத்துல கண்ணு தெரிஞ்சு நல்லா, ஆனா நல்ல விஷயங்களை அவர்கள் பார்க்கல. ஆகையினால இன்றைக்கு கியாமத்து நாள்ல கண் இருந்தும் நல்ல விஷயங்களை எடுத்து கொள்ளாதவர்களாக, பார்க்காதவர்களாக நமக்கு முன்னால் அவங்க வந்து நிற்கிறாங்க.
ஆனால் உலகத்தில் அவர்களுடைய கண்களை நாம் எடுத்திருந்தாலும் கூட இதற்கு அவர்கள் சரிசமமானவர்கள் தான். கண்கள் கொடுக்கும் கொடுக்கப்பட்டும் அவர்கள் நேரான பாதையை அவர்கள் தேர்வு செய்யவில்லை. கண்கள் இருந்தும் கண்கள் இல்லாமல் இருந்தும் ரெண்டும் ஒன்றுதான் என்பதை அல்லாஹ் இந்த ஆயத்தில் சுட்டி காட்டுகிறான். நல்ல விஷயங்களை பார்ப்பதற்குத்தான் அவர்களுடைய கண்களை நாம் கொடுத்தோம். ஆனால் அதை விட்டுவிட்டு அந்த கண்கள் மூலமாக எல்லா விஷயங்களையும் அவர்கள் பார்த்தார்கள். உலகத்துல எதை பார்க்க கூடாது என்று கூட நாம் சொல்லி வைத்திருந்தோமோ அதையும் அவர்கள் பார்த்தார்கள் கண்களை கொண்டு. கண்களின் மூலமாக நேரான வழியை தேடிக்கொள்ளணும் என்பதுதான் அதனுடைய முறை. ஆனால் அவர்களோ அந்த கண்கள் மூலமாக அதை விட்டுவிட்டு மற்ற எல்லா காரியங்களையும் அவர்கள் பார்த்தார்கள். அன்பானவர்களே, கண் என்பது மனிதனுக்கு மிகவும் ஒரு முக்கியமான ஒரு அங்கம். கண் இல்லாமல் உலகத்துல ஒரு மனிதன் வாழுதல் என்பது மிகவும் கஷ்டம். அல்லாஹ் அதற்கு சக்தி வாய்ந்தவன், அதற்கு வல்லமை உடையவன். உலகத்துல சில பேர்களை கண்கள் தெரியாம தெரியாதவர்களாகவே உலகத்துல படைக்கிறான். கண்கள் பிறக்கும் பொழுது அவர்களுக்கு கண்கள் இருக்கும், பார்வை இருக்கும். அதற்கு பின்னால் அவர்களுடைய பார்வை போய்விடும். இப்படியும் அல்லாஹ் உலகத்தில் ஆக்குகிறான். ஆரம்பத்தில் அவர்களுக்கு இருக்க அந்த இருந்த அந்த பார்வை வயது கூட கூட அவர்களுடைய பார்வை குறைவதையும் அல்லாஹ் சக்தி வாய்ந்தவன். இப்படியாக பார்வையின் மீது சக்தியை கொண்டவன் அல்லாஹ். அப்படி இருக்கும் பட்சத்துல அவனை சந்திக்கக்கூடிய அந்த நாளையில இந்த பார்வையின் மூலமாக அவர்கள் நேரான வழியை தேடிக்கொண்டார்களா? இல்லையே. அப்படி இருக்கும் பொழுது அவர்களுக்கு ஏன் நாம் பார்வையை கொடுத்தோம்? நேரான வழியை தேடாமல் வந்துவிட்ட அந்த மனிதர்களுக்கு நமக்கு எதுக்கு பார்வையை கொடுத்தோம்? பார்வையை நாம் இல்லாமல் ஆக்கியிருக்க வேண்டுமே என்பதாக அல்லாஹ் இந்த ஆயத்துல சொல்லி காட்டுகிறான். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த ஆயத்துக்கு விளக்கம் சொல்லும் பொழுது, அல்லாஹ் நாடினால் அவர்களை நேரான பாதையிலிருந்து வழிதவரச் செய்திருப்பான். அல்லாஹ் நாடினால் அவர்களை குருடர்களாகவும் ஆக்கியிருப்பான் என்பதாக இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த ஆயத்துக்கு விளக்கம் சொல்றான். அவர்களில் தேர்ந்தெடுத்த பாதை என்பது நேரான பாதை அல்ல, அவர்கள் குருடர்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய பாதையை அவர்கள் தேர்ந்தெடுத்து விட்டார்கள். ஆகையினால் அவர்கள் பார்வை இருந்தும் குருடர்களை போன்றுதான். வேறு சில ஆயத்துகள் அல்லாஹ் சொல்லுகிறான், அவர்கள் பார்வை இருப்பதும் அவர்களுடைய செவிகள் இருப்பதும் அவர்களுடைய உள்ளங்கள் இருப்பதும் அவர்களுக்கு எந்த ஒரு பயனையும் தராது. உள்ளங்கள் இருந்தும் சிந்திக்காதவர்களாக இருக்கிறான்.
செவிகள் இருந்தும் நல்ல விஷயங்களை கேட்காதவர்களாக இருக்கிறாங்க. பார்வை இருந்தும் அவர்கள் குர்ஆன் போன்ற நல்ல விஷயங்களை அவர்களுடைய பார்வையிலே உள்வாங்கிக் கொள்ளாதவர்களாக அவர்கள் இருக்கிறார்கள் என்பதாக இதே கருத்துள்ள நிறைய ஆயத்துக்களை அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான். ஹசன் பஸ்ரி ரஹ்மஹுல்லாஹ் அவங்க சொல்லக்கூடிய ஒரு கருத்து, அவர்களுக்கு தடுமாற்றம் ஏற்படக்கூடிய குருடர்களாக அல்லாஹ் ஆக்கியிருப்பான் அப்படிங்கிற கருத்தை அவர்கள் சொல்கிறார்கள். நாம் அவர்களை குருடர்களாக உலகத்தில் ஆக்கிவிட்டிருப்போம், அவர்கள் பார்வையற்றவர்களாக இருப்பார்கள் என்கிற கருத்துக்கு குருடர்களாக ஆக்கி தடுமாற்றம் ஏற்படக்கூடிய அளவுக்குள்ள ஒரு நிலையை அவர்களுக்கு நாம் கொடுத்திருப்போம். ஆக இந்த பார்வையை பற்றியும் இந்த கண்களை பற்றியும் அல்லாஹ் இவ்வளவு எச்சரிக்கை செய்யக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, மனிதர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த பார்வை இருக்குதே, அது அல்லாஹ்வுடைய வெளிச்சத்துல ஒளியிலிருந்து அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய பார்வை. ஒரு கண்ணு ஒரு கண்ணு ஆபரேஷன் பண்ணணும் அப்படின்னு சொன்னா உலகத்துல நிறைய செலவுகள் செலவழிக்கப்படுகிறது. ஆனால் அதற்கும் அல்லாஹ் சக்தி கொடுத்தால்தான் அவ்வளவு செலவழித்த அந்த கண்ணினுடைய பார்வை கூட நீடிக்கிறது. அல்லாஹ் சக்தி கொடுக்கவில்லை என்று சொன்னால் அவ்வளவு செலவழித்த அந்த பார்வை கூட நீடிக்காமல் போய்விடுகிறது. ஆகையினாலதான் குர்ஆன்ல அல்லாஹ் இந்த ஆயத்துகள்ல பார்வையின் மீது அவர்களுக்கு திரையிடப்பட்டு விட்டதா, நன்மையான விஷயங்களை அவர்கள் பார்க்காமல் இருக்கிறார்களே என்பதையெல்லாம் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான். பார்வை என்பது மனிதனுக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு அற்புதம், அவனுக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பாக்கியம். இந்த பார்வை என்கிற பாக்கியத்தின் மூலமாக அல்லாஹ் நாளை கியாமத் நாள்ல கேள்வியை தொடுப்பான். பார்க்கும் பார்வையை தந்த உனக்கு நல்ல விஷயங்களிலே நேரான வழியிலே செல்லாமல் உன்னை வழிகெடுத்துக் கொண்டாயே என்பதாக அல்லாஹ் கேட்பான். ஆகையினாலதான் அல்லாஹ் இந்த ஆயத்துல உங்களுக்கு பார்வைகள் கொடுக்கப்பட்டிருக்கு, ஆகையினால் நீங்க நேரான வழியை தேர்வு செய்யுங்கள், கியாமத் நாள்ல என்னை பார்க்கும் பொழுது உங்களுடைய பார்வையின் மூலமாக பயன் உள்ளவர்களாக பயன் பெற்றவர்களாக என்னை நீங்கள் அணுக முடியும் என்பதாக அல்லாஹ் இந்த ஆயத்தில் எச்சரிக்கை செய்கிறான். பார்வையின் மூலமாக நல்ல விஷயங்களை எடுத்துரைத்து பார்த்து அதன் பிரகாரம் நடக்கக்கூடிய நிறைய வாய்ப்புகளையும் தௌஃபீக்களையும் அல்லாஹ் ரஹ்மான் நம் எல்லோருக்கும் தந்தல் புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.